அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to my channel Nasreen vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பவும் போல் ஒரு money saving challenge video தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து twenty five thousand savings video தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்ட் டூ. பார்ட் ஒன் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ நான் போட்டிருக்கேன். அதுவும் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேவிங்ஸ் தான். அது வந்து நம்ம வார வாரம் சேவ் பண்ணுற மாதிரி நான் போட்டிருக்கேன். அதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ வேணும்னா நான் வீடியோட எண்டில் கொடுக்குறேன். அது பார்ட் ஒன் பார்த்துட்டு வாங்க. அதுவும் நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் சேவ் பண்ணோம் ஐம்பத்தி ரெண்டு வாரத்தில். அந்த வீடியோக்கான பேப்பர் தான் இது. இந்த அமௌண்ட்டு தான் நம்ம வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதாவது வார வாரம் இருபது இருபது ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணணும். இருபது ரூபா, நாற்பது ரூபா, அறுபது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூபா அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வரணும். கடைசியாக தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா, ஆயிரரூபா போட வேணாம், முந்நூறுரூபா, நூறுரூபா, நூறுரூபா. அதாவது இது வந்து ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கு பிரித்து எழுதியிருக்கேன். நீங்கள் ஐம்பதாவது வாரத்தில் கூட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை பற்றி டீட்டெயில்டு வீடியோ நான் இதுக்கு முன்னாடி முன்னாடி வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அதே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் இப்போ நம்ம சேவ் பண்ண போகிறோம். ஆனால் இந்த வாட்டி நம்ம ஹண்ட்ரட் டேஸில் சேவ் பண்ண போகிறோம். போன வாட்டி வந்து நம்ம வந்து ஒன் இயர் எடுத்துக்கிட்டோம், வீக்லி வீக்லி தான் சேவ் பண்ணோம். பட் இந்த வாட்டி நம்ம ஹண்ட்ரட் டேஸ்லேயே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேவ் பண்ண போகிறோம். இது எப்படின்னா நம்ம ஃபைவ் ஃபைவாக நம்ம இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். முந்தின வீடியோவில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி, இந்த வீடியோவில் ஃபைவ் ஃபைவாக இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ தான் இது. இப்போ வாங்க நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, இந்த மாதிரி சேலஞ்ச் வீடியோஸ் இருக்குது. நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட்டை நம்ம ஒரு சேலஞ்சாக எடுத்து கண்டிப்பாக சேவ் பண்ணணும். நம்ம சேவ் பண்ணியே ஆகணுன்ற ஒரு மைண்ட் செட்டை வச்சு ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணி இந்த அமௌண்ட்டில் நம்ம இது பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு கோல் வச்சு அந்த அமௌண்ட்டை நம்ம கண்டிப்பாக சேவ் பண்ண முயற்சி பண்ணணும். நம்மளால இவ்வளோ அமௌண்ட் சேவ் பண்ண முடியாது அப்படின்னு எடுத்ததுமே நெகட்டிவாக யோசிக்காதீங்க. இப்போ இருபத்தையாயிரரூவா சேவ் பண்ணுறோம், நம்ம இறங்குறோம் உள்ளே, நம்மளும் ஓரளவு போயிட்டே இருக்கோம். பட் முடியல, ஒரு ஐயாயிரரூவா சேவ் பண்ணியிருக்கோன்னா இல்லை நம்மளால் முடியல ஒரு ஃபைவ் தௌசண்ட் தான் சேவ் பண்ணோன்னா ஃபைவ் தௌசண்டும் ஒரு சேவிங்ஸ் தான். ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி நம்ம என்ன சேவிங்ஸ் சொல்ல போகிறேன்னா, நம்ம வந்து அஞ்சு அஞ்சு ரூபாயாக சேவ் பண்ண போகிறோம். இந்த பக்கம் டேஸ் எழுதியிருக்கேன் பாருங்கள், இந்த பக்கம் அமௌண்ட்டு. முதல் நாள் நம்ம அஞ்சு ரூபாய் சேவ் பண்ணணும், ரெண்டாவது நாள் பத்து ரூபாய் சேவ் பண்ணணும், மூணாவது நாள் பதினஞ்சு ரூபாய் சேவ் பண்ணணும். அதாவது மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபைவ். நீங்கள் எத்தனாவது நாள் போடுறீங்களோ இன்ட்டு ஃபைவால் பண்ணிங்கன்னா அந்த அமௌண்ட் வந்துடும். சிம்பிள் கால்குலேஷன் தான், ஃபைவ் டேபிளில் தான் பண்ண போகிறேன். இப்போ ஆறாவது நாள் நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா இன்ட்டு ஃபைவ் முப்பது ரூபா.
இந்த மாதிரி நீங்கள் வந்து கால்குலேஷன் பண்ணிகிட்டே வரணும். பத்தாவது நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஐம்பது ரூபா சேவ் பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா ten into five fifty rupees எடுத்து வைக்கிற மாதிரி வரும். இதே மாதிரி அஞ்சு அஞ்சு ரூபாயை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போனீங்கன்னா நூறாவது நாள் நீங்கள் ஐநூறுரூபா எடுத்து வைக்கிற மாதிரி வரும். இந்த சேவிங்ஸ் சேலஞ்சில் அதிகப்படியான அமௌண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். போன சேவிங்ஸ் சேலஞ்சில் நம்ம வந்து தௌசண்ட் ருபீஸ் எடுத்து வைக்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ அது வந்து வீக்லி வீக்லி, இது வந்து டெய்லி. ஓகேவா? அதே மாதிரி வெறும் அமௌண்ட்ஸை மட்டும் இங்கே நான் எழுதியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ஒரு நோட்டில் வெறும் அமௌண்ட்டை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம டோட்டல் எவ்வளோ சேவ் பண்ணுறோம்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்மக்கிட்ட இவ்வளோ அமௌண்ட் இருக்குதுன்னு தெரிஞ்சிடும். நம்ம அதை எதுக்காவது யூஸ் பண்ணிடுவோம். ஸோ நம்ம சேவ் பண்ண வேண்டிய அமௌண்ட்டை மட்டும் எழுதி வச்சுட்டு, இப்போ இன்றைக்கி உங்கள் கையில் ஒரு நூறுரூபா இருக்கா, போட்டிங்களா? நூறுரூபா எங்கே இருக்கா? ஆ, நூறுரூவா போட்டாச்சு அப்படின்னு அடிச்சிடணும். இப்போ ஒரு இருபது ரூபா இருக்கா, ஓகே, இப்போ என்னால் இவ்வளோ தான் சேவ் பண்ண முடியும், இருபது ரூபா. ஆக இந்த மாதிரி நம்ம டெய்லி சேவ் பண்ணோம் ஹண்ட்ரட் டேஸில். ஹண்ட்ரட் டேஸ் முடியாட்டியும் பரவாயில்ல, ஒரு one hundred and twenty days, hundred and fifty days எப்படியோ. ஆக நம்ம target twenty five thousand save பண்ணோம். இந்த அமௌண்ட்டை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி, இப்போ அஞ்சு ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க, பத்து ரூபா, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சேவ் ஆகுதா, அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்துகிட்டு போய்ட்டு உங்களுக்குன்னு ஒரு தனியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் போடலாம், இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போடலாம், இல்லை தனியாக அதை எடுத்து வச்சிடலாம். அந்த மாதிரி பண்ணுங்கள். திரும்ப இருக்கிற அமௌண்ட் எல்லாம் சேவ் பண்ணிவிட்டு வாங்க, ஒரு தௌசண்ட் ருபீஸ் சேரும். அந்த மாதிரி போக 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 நமக்கு அமௌண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் இரநூறு இரநூறுவாயா போகும். ஒரு ஃபைவ் டேஸில் நமக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் சேர்ந்துடும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கையில் இருக்கிற அமௌண்ட்டை இல்லை போட்டு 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 நீங்கள் டேலி பண்ணி ஐநூறுரூபா வரைக்கும் அதிகப்படியான அமௌண்ட் எடுத்து வச்சு சேவ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட இருபத்தி ஐயாயிரரூபா சேவ் ஆகும். இதை நீங்கள் மூணு மாதத்துலேயே சேவ் பண்ணாலும் ஓகே, இல்லை இந்த வருஷம் ஃபுல்லாக கூட இதுக்கு நம்ம டைமிங் எடுத்துக்கலாம். ஆல்மோஸ்ட் மே முடிஞ்சிச்சு, பேலன்ஸ் இருக்கிற மந்த்து பூரா இதுக்கான டைமிங் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அமௌண்ட்டை மட்டும் அழகாக எழுதிட்டு இந்த சேவிங்ஸ் சேலஞ்சை நீங்கள் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணணும். உங்கள் கையில் எப்போல்லாம் அமௌண்ட் வருதோ நீங்கள் போட்டு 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 இன்ட்டு பண்ணிகிட்டே வரணும், ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். அதுதான் நம்ம டார்கெட். இந்த மாதிரி நம்ம சேவ் பண்ணும்போது இந்த இயர் எண்டில் நம்ம கையில் இருபத்தி ஐயாயிரரூபா இருக்கும். இது கண்டிப்பாக ஒரு நல்ல சேவிங்ஸ் தான். அஞ்சு ரூபாயில் ஆரம்பிக்கிற நம்ம சேவிங்ஸ் இருபத்தி ஐயாயிரம் ரூபாயில் எண்ட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேலஞ்சு தான் இல்லை, ஏதாவது ஒரு சேலஞ்சு உங்களால் முடிஞ்ச சேலஞ்சை எடுத்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சாரி இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்களும் சேவ்ஸ் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இந்த சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணீங்களோ ப்ளீஸ் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.